ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா துரோகம் மூமெண்ட்டு தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து துரோகம் மூமெண்ட்டு பார்த்துருவோமா? துரோகம் மூமெண்ட் போட்டே ரொம்ப நாள் ஆச்சே, இன்னைக்கு கிழிச்சறிஞ்சிட வேண்டியதான். போட்டுடலாமா? ஐயோ எவனோ வராங்க, பார்த்துருவோம். போச்சு போச்சு, நீங்கள் முடிச்சு விட போகிறான் நீ. எவன்னு தெரியல, நம்மகிட்ட வேற குளூவால் எதுவுமே இல்லையே. ஏதோ ஒரு மெடிக்கிட்டு இருக்கு, எவன்னு பார்த்துருவோம். இங்கே இந்த பாருங்க, ஏ டீம்மேட்ரா, ச்சே நம்ம டீம்மேட்டை போட்டு நம்மளே பயப்படுறோமே. எங்கே தான் அலையிறாங்கன்னு பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் அந்த பீக்கு மேலே தான் இருப்பாங்க. இன்னைக்கு பொழந்து எடுத்துட வேண்டியதான். டேய் நல்ல கண்ணா கொடுங்கடா, என்னடா ஒரு கண்ணு கூட ஒழுங்கா இல்லையாடா? டேய் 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 எவனோ போட்டு தள்ளுறான்டா நம்மள. என்னமாச்சி நீ வேற, எங்க இன்னும் ஒருத்தனை கூட அலைய காணோம். யாரா அது? இந்த போல போயிருக்கான், எவன்னு தெரியலையே. டேய் என் டீம்மேட் என்ன பார்த்து பயப்படுறான்டா. டேய் ஏன்டா நான் தான்டா அது, ஏன்டா ஏன் இருக்கும் போதே மெடிக்கிட்ட போடுற? ஸ்கின்னை வேற ஆன் பண்ணி விட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி எவன்டா அது பாடுறா, போடு பொழந்தெடு பொழந்தெடு. யார் அடிக்கிறது? இன்னொருவா நண்பனும் யாராக இருந்தாலும் இல்லை நவுறா நீ வேற. டேய் நீ ஏன்டா என்னைய போட்டு பொழந்து கட்டுற? இல்லை எவன் போடுறா? இந்த அளவுக்குலாம் பொழந்து கட்டுவாங்களாடா? அளவுக்கு எவனாலுமே பொழக்க முடியாது போலயே. தா போல பொழக்கான். பிள்ளை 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 பிள்ளை. டேய் நல்லாலாம் வந்து மாட்டுங்கடா எவனாச்சும். எல்லாம் வெக்கையாடாவே வந்து மாட்டீங்களடா, எப்பட்றா என்னால் அடிக்க முடியும்? எவனாச்சும் ஒருத்தனை துரோகம் மூமெண்ட்டு போடணுமே, போட்டுடலாம். அது மட்டும் பீக்குக்கு வெளியே போயிடுவோம். ஏன்னா உள்ளே இருந்தோம்னா எல்லாம் போட்டு தள்ளிடுவாங்க. பீக்குக்கு வெளியே தான் எவனும் வரமாட்டாங்க. இவன் ஒருத்தன் என்னையே வேலை பண்ணிட்டு வரான். டேய் போய் தொலைடா, ஏன்டா ஏன் பின்னாடியே வர? போடா போயிட்டான். நல்ல ஆளாக எவனும் கிடைக்க மாட்டான் எங்கேயும். எனக்கு இருக்கிற ஒரே கஷ்டமே அதான். அவனையும் பின்னாடி வந்துடாங்க.
நம்மளால கேட்க மாட்டான், போட்டுற வேண்டியதான். போறானே. அப்பா எண்பத்தெட்டு டேமேஜ். ஏய் அந்த கண்ணை விட்றா, இது வேஸ்ட்ரா. ஏய் குப்புறானே, எவன்டா அது என்னவே அடிக்கிறது? நாக்கு கொஞ்சம் முட்டி திணறியாச்சும் அடிச்சிடணும்.
Down.
குட்டி போயா எடுக்கலனா பாரு. எங்கேயோ ஒருத்தன் அடிச்சான் என்னை, என் மண்டையை பொழக்க பார்த்தான். ஐயோ அங்கே இருக்கானா? போயிட்டு போட்டு தள்ளுவோம். இவன் சரிப்பட்டு வர மாட்டான். நான் தான் அப்பயே ஃப்ரெண்ட் ஆகிக்கலான்னு சொன்னேன்ல, கேட்டியா? எவன்டா அது என் நண்பனை அடித்தது? ஷோய், இவனெல்லாம் இதுக்கப்புறம் விடக்கூடாது. நம்மளே பொழந்து எடுக்க பார்க்குறான். எங்க அவன் இன்னும்? எங்கடா அவன்? எங்கடா? இப்போ தானடா தொண்ணூத்தெட்டு டேமேஜ் இறத்தி விட்டான், ஆளைய காணும். ஏய் எங்கடா போன? இவன் இந்த போல பார்க்குறா. ஆட்டம் கொப்புறான். எவன்டா அது பக்கத்துல? ஏய் இவன் ஒருத்தன் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அம்மா உள்ளதான் இருக்கியா? அழுத்தாதடா. டேய் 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 டேய், யாரா நீனு? ஏய் உர்றா உர்றா. ஓ இந்த போல பொந்துட்டான். யாரா அவன்? கொப்புறானே, நானும் பார்த்துருக்கேன். எங்க அவன்? இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கண்டுக்காம போறான் போறேன். பாரு இப்போ பாரு என்ன பொல பொழக்கான்னு மட்டும் பாரு. அங்கே ஒருத்தவங்க, அங்கே இவனை முடிச்சு விட்ருவோம்.
Quadra takedown.
பல்ட் எதுவும் இல்லை.
ஏய் அவனாச்சும் வாங்கடா. இப்போதானே இங்கே ஒருத்தனை பார்த்தேன். எங்கடா இருக்கான்? உங்க ஆளே காணும். எங்கே போயிருக்கான்? என்கிட்ட எவனோ ஒருத்தன் அண்டை படிச்சிட்டு இருக்காங்க. இந்தா ஒருத்தன் இருக்கான். அதில் யாராது? ஓ, அவன் அந்த ஆள் நம்மளை பார்த்து வரலையா? அப்போ பொழந்து எடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு பேனல் எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம். எங்கடா அவன்? அடங்க உக்காமுக்கா. என்ன அவன் நல்லா அடிக்க முடியுமாடா? எப்படிப்பட்ட ஆளு? பீக்கெல்லாம் ஹெட்ஷாட்டு. எவனும் இங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க மாட்டான் போலயே. இவங்க பண்ணுற இதுக்கெல்லாம் நம்மளால இங்கே நிற்க முடியாதுடா. என்னடா ஒன்றுமே இல்லை. ஏ ஓடுறா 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 பீக்க. என்ன எவன் எவன் மண்டையா போல. ஏ க்ளோல போடுறா. சூப்பர் மெடிக்கிட்ட போடு, சூப்பர் மெடிக்கிட்ட போடு. அடங்குப்புறம் நான் போடுறான் மெடிக்கிட்ட.
Capturing the revival point.
இவன் ஒருத்தன் பொட்டு பொட்டுன்னு. ஏய் யார் அடிச்ச? நண்பனே அடிச்சியா? ஏய் ஓடுற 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 பக்கத்துல இருந்து எவன்டா இது? பக்கத்துல இருந்துட்டு பின்னால ஏமாத்துற.
Unstoppable!
என்ன முப்பத்தெட்டு டேமேஜ் கொடுத்து இன்னும் மண்டையா போடாம இருக்கு. ஏய் யாரா அவன்? ஏ டக்குன்னு போமா. அங்க வேணா ஒருத்தன் என்னைய போட்டு பார்க்க. நானும் பார்த்துட்டு என்ன என்னைய பொழக்கிற? இவ்வளோ டேமேஜ் கொடுத்து சாவாம இருக்கான். போட அப்படியே செத்துட்டான். எப்போடா அப்படியே ஜோனுக்குள்ளே போயிடணும்டா நம்ம. நீங்கள் பொழக்கிற பொழைக்கலாம் நம்மளால இருக்க முடியாது போலயே. இந்த போல பொழக்கிறாங்க. அப்பா நம்மளால நிறையா தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கான். பிடிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு ஒரு புடி. நல்ல கண்ணா வச்சிருக்கானே. ஆ இதை எடுத்துக்க வேண்டியதான். ஓடு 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 அப்படி ஓடி விளையாடு. எனக்கு எவனுக்கு தான் துரோகம் மூமென்ட் போடுறதுன்னு தெரில. யாரா அவன்? பக்கத்துல இருந்துட்டு என்னவே பொழந்து கட்ட பார்க்குறான். யாருன்னு பார்த்துருவோம்.
ஐயோ ஐயோ, ரெண்டு பேரா? ஃபஸ்ட்டு நம்ம மெடிக்கிட்ட போட்டுப்போம். யார் அடிச்சா? அப்பா, எவனுக்குமே நீ இதோட மூமெண்ட்டை போட முடியாது போலயே. டேய், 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 அழுத்தாதடா. பூயா வாங்கி தரேன்டா, பூயா வாங்கி தரேன். ஏய் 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 சாரடா சாரடா சாரடா, ஃப்ரெண்டுடா, ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு. ஏய் கொக்காமுக்கு எவன்டா இது? கஷ்டப்பட்டு நான் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சா நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே அசிங்கம்டா. உங்க கஷ்டப்பட்டு ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்கேன், அடிச்சு நாக் அவுட் பண்ணுற. அக்கா மக்கா வச்சுறேன்டா, இப்போ வரேன்டா. எவனையுமே காணும். எட்டு இதே எட்டு பேரா? இப்போ நான் சேர்த்து ஏழா? முடிச்சு விட்டீங்கடா. எங்கடா ஒருத்தனையும் ஆளே காணோம். ஏன் ஏழு எட்டுன்னு ஒருத்தனை கூட. டேய் கொக்கா மக்கா, நான் ஊர்றா, நான் ஒருத்தனே போதும்டா. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஏன்டா அவனை போட்டு பொழக்கிற? டேய் டேய் டேய், யாரையும் அடிக்காதீங்கடா, சும்மா இருங்கடா. டேய் டேய் டேய், கொஞ்ச நேரமாச்சும் இருங்கடா, நான் ஒருத்தனையாச்சும் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறேன். இவரா ஜோனு வேற வருதுடா, என்னடா பண்ணுறது? ஏய் பிறகு கொஞ்சம் சும்மா இருடா. என்ன எவனையுமே காணும், நாலு பேருன்னு அட்டும் கொக்காமுக்கு ஒருத்தன் தானா? எங்கடா அவன்? டேய் அடிக்காதடா யாரையும், உங்களால தான்டா நான் சாவுறதே. ஏய் கொக்காமுக்கா அடிக்காதங்கிறான். வேற வேற புறா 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 அழுத்துறான். என் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க வேணாம்டா, அழுத்துறான் அவனை போட்டு. நமக்கு பூயா வாங்கிட்டானே. அட போங்கடா.